இளையராஜா காப்புரிமை கேட்பது சட்டப்படி தப்பு. சட்டப்படி நீ பணம் வாங்காம இருந்தால் காப்புரிமை கேட்கலாம். நீ ஒரு சீடியை கொடுத்துட்டு ஒரு கோடி வாங்கிடுற, வித்தற இல்லை, உன்னோட இசை வித்தவரை எப்படியா காப்புரிமை கொடுப்பான்? சர்ச்சையே இளையராஜா, இளையராஜாவே சர்ச்சை. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இது வரைக்கும் எங்கள் சேனல்லையும் கேட்கல, ஒரே இப்போ தான், ஏன்னா இப்போ தான் எனக்கு அந்த தகவல் வந்தது. நீங்கள் ஜெகத் கஸ்பாரு மனசாட்சி உள்ள இளையராஜா அமர் கங்கை அமர் சொல்லிட்டு சொல்லுங்களேன். ஒரு பாதிரியார் ஏமாத்துன நீங்கள், நீங்கெல்லாம் ஒரு இசை ஞானியா? அஞ்ஞானிதான்.
எந்த எந்த சூழ்நிலை இந்த மாதிரியான மனநிலைக்கு இளையராஜா அவர்கள் மாறினார்?
அதாவது சார் ஏமாத்துன சார், ஏமா பிறப்பே தப்பு, ஆரம்பி தான் இதுதான் பொழப்பு.
இல்ல, ஆரம்பத்துல இருந்து அவர் இப்படிதான் இருந்தாரு.
இருபத்தஞ்சி வருஷமா உனக்கு பிரசாத் ஸ்டுடியோ கொடுக்குறான், எதுக்கு?
இசையமைத்துக் கொள்ளுக அவர்களுடைய அரங்கு
ஆ அதுக்கு வாடகை குடியான்னு அதை நீ சொந்தம் கொண்டாடுறீங்க. கட்ட பஞ்சாயத்து குடியிருந்துட்டு காலி பண்ண மாட்டேன்னு சொல்கிற கட்ட பஞ்சாயத்துக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? உனக்கா கட்ட பஞ்சாயத்துக்கு என்ன வித்தியாசம்? யோ, என்ன தலித்தன் என்ன அசிங்கப்படுத்துறே நீ யாரு?
இளையராஜா அவர்
வெளியே போயா, கெட் அவுட் அப்படி சொல்லாம அப்புறம் வேற என்ன சொல்லிருக்கோம்?
அப்படியே சொன்னாரா சார்? தான் தலித் என்று சொல்வதை என்ன அசிங்கப்படுத்துறியான்னு கேட்டாரா?
ஆமா இல்லைங்க, vairamuthu நமக்கு ஒரு பெரிய மேட்டரா இல்லைங்க.
விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கணும்
இளையராஜா பற்றி பேசிட்டு இருக்கோம். vairamuthu அது என்னமோ பண்ணிட்டு போறாரு.
இல்ல, அவர் இன்னொன்னு கங்கை அமரன் சொல்றாரு, உங்களுக்கு அரசியல் பின்புலம் இருக்கு, இன்னும் வெளிப்படையா சொல்லப்போனா திமுக பின்னாடி இருக்கு.
இல்லை அவர் அது அவர் அவர் கதை இல்லை. அதான் சார், ஏன் உனக்கு ஏன் உனக்கு பிஜேபி மோடியை பின்னாடி இல்லையா? நீங்கள் இதை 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 வந்து சாதி வன்மமாக ஆக்கக்கூடாது.
ஜாம்பவான் நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில நம்மோட இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேரடியாக கேள்விக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். இரண்டு மூன்று நாட்களாக பெரிய சோசியல் மீடியாவில் டாக் அப்படின்னு சொன்னால் இளையராஜா மற்றும் vairamuthu இடையான இந்த வார்த்தை போர் தான். இளையராஜா ஒரு பக்கம் அமைதியாக இருப்பது போன்று தான் தோன்றுகிறது. ஆனால் அவருக்கு பதிலாக கங்கை அமரன் அவர்கள் பதிலளித்திருக்கிறார். இளையராஜா அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடையில் பேசினது தான் ஒரு பெரிய விஷயமாக இந்த சர்ச்சைகளுக்கு காரணமாகி இருக்கிறது. என்னதான் சார் பிரச்சனை இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில?
இல்லை, ரெண்டு பேருக்கு இடையில் பிரச்சனை என்பதை விட இளையராஜா தான் பிரச்சனை. இதுவரை பல சர்ச்சைகள் இளையராஜா மேலே, ஒரு சர்ச்சை ரெண்டு சர்ச்சை இல்லை, சர்ச்சையே இளையராஜா, இளையராஜாவே சர்ச்சை. இளையராஜாவை பொறுத்தவரை அவர் ஒரு இசை கலைஞர், தயாரிப்பாளர். அந்த படத்துக்கு ஏற்ற இசை, பாடலுக்கு ஏற்ற இசை, இதற்காக அவருக்கு ஒரு பெரிய தொகை அவருடைய தொழிலுக்கு. அந்த தொகை அவருக்கு கொடுக்கப்பட்டால் அவர் செய்த வேலை, அவர் செய்த அந்த இசை, அதற்கான தொகை கொடுக்கப்பட்டு விட்டது. அதோட அவருக்கும் அந்த இசைக்குமான தொடர்பு துண்டித்து விட்டது. அவருடைய இசை வித்துட்டார், அவ்வளோதான். விலை பேசி வித்தாச்சு,
அதுக்கான பணம் வாங்கிட்டார், இசையும் கொடுத்துட்டார், முடிஞ்சது.
வித்தாச்சு. இது யாருக்கு சொந்தம்? தயாரிப்பாளனுக்கு சொந்தம். பாடல் எழுதியவனுக்கு பணம் கொடுத்தாச்சு, பாடியவனுக்கும் பணம் கொடுத்தாச்சு, இசையமைத்தவனுக்கும் பணம் கொடுத்தாச்சு, நடித்தவனுக்கும் பணம் கொடுத்தாச்சு, பின்னணி குரல் கொடுத்தவனுக்கும் எல்லாத்துக்கும் பணம் கொடுத்தாச்சு. இப்படி பணம் கொடுத்து அதை உருவாக்குகிறவன் தான் தயாரிப்பாளர். தயாரிப்பாளங்கிட்ட பணம் வாங்கி அத்தனை பேர் உரிமை கோரினால் அவனுக்கு பேர் தயாரிப்பாளனா? தயாரிப்பாளனா தரகனா? ஒரு படம் எடுக்கிறதுக்கு நூறு கோடி ரூபா செலவாகுது. சன் பிக்சர்ஸ் எடுக்கிறான், இல்லைன்னா ரெட் ஜெயிண்ட் எடுக்கிறான். நூறு கோடி ரூபா ஒரு படத்துக்கு. ஐநூறு கோடி ரூபா இப்போ படம் பட்ஜெட்டு. நூறு கோடி ரூபா கதாநாயகனுக்கு, இருபத்தஞ்சி கோடி ரூபா கதாநாயகிக்கு, இசைக்கு அஞ்சு கோடி, பாடகன், துணை நடிகர், அவன் இவனு ஒரு முந்நூறு கோடி செலவாகி போச்சு. முந்நூறு கோடி அவன் நானூறு கோடிக்கு விற்க போகிறான். முந்நூறு கோடி மொத்தமாக சில்லற சில்லறையாக செலவு செய்து அத்தனையும் ஒருங்கிணைப்பவன் தான் தயாரிப்பாளர்.
இதுவும் ஒரு வியாபாரம் தானே, வியாபாரத்துக்காக செய்யப்படுறது.
வியாபாரம் தான். உன்னுடைய இசை நீ வித்தர்ற, விற்ற பொருளை உரிமை கோருவது நாணயமா? இளையராஜா நாணயமானவரா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இது வரைக்கும் எங்கள் சேனல்லையும் கேட்கல, ஒரே இப்போ தான், ஏன்னா இப்போ தான் எனக்கு அந்த தகவல் வந்தது. நீங்கள் ஜெகத் கஸ்பாரு ஒரு பாதிரியார், ஒரு தமிழ் பாதிரியார், தமிழ் மீது பற்று கொண்ட பாதிரியார், தமிழுக்காக வாழுகிற ஒரு பாதிரியார், புலிகளுக்காக பிரான்ஸு நாட்டில் உளவுத்துறையால் விசாரிக்கப்பட்டு இல்லை சொல்லனா கொடுமை அனுபவித்த பாதிரியார். அமெரிக்க அரசாங்கம் அவர் தேடப்படுகிற குற்றவாளி. ஏன்? ஏன் கஞ்சா வித்தாரா, இல்லை அபின் வித்தாரா, ஹெராயின் வித்தாரா, கேட்டமைன் வித்தாரா? ஆயுதம் வாங்குவதற்கு புலிகளுக்கு பண உதவி வசூல் பண்ணி பண உதவி அங்கே இருக்கிற அமெரிக்காவில் இருக்கிற தமிழர்கள் பல பேர்கிட்ட வசூல் பண்ணி அதை மொத்தமாக கொண்டு போய் ஆயுதம் வாங்கி இந்த நாட்டை விடுதலை அடைன்னு சொன்ன இதுதான் அவருடைய ப பணி. பாதிரியார் பணிக்கு நடுவில் இந்த தமிழ் பணி செய்கிறார். இவர் இளையராஜாவை வைத்து ஒரு சிம்போனி உருவாக்குறார். உலக இசை விற்பனன் பீத்தேவன் பீத்தேவன் சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அதை அந்த அளவுக்கு ஒரு தமிழனை கொண்டு போகணும்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அந்த காலத்திலே ரெண்டு கோடி ரூபாய் செலவு. எப்போ? ரெண்டாயிரத்தில் ஹங்கேரி கூட்டிகிட்டு போய், புத்தாபெஸ்ட் கூட்டிகிட்டு போய் அத்தனை பேருக்கு காசு கொடுத்து இளையராஜா தலைமையில் சிம்போனியில் திருவாசகம், தமிழ் திருவாசகத்தை என்ன பண்ணுறாரு, உலக இசையை மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாரு.
அப்படி ஒரு நிகழ்ச்சி இளையராஜா வைத்து ஒருங்கிணைக்கிறார்.
நேரடியாக இளையராஜா வச்சு செய்கிறார். இந்த இதை ரெக்கார்டு பண்ணுறதுக்கு எங்கே போகிறார்? நேராக சோனி கம்பெனிக்கே போகிறார். எங்கே இருக்குது சோனி கம்பெனி? நியூயார்க்கில், அமெரிக்காவில் இருக்குது. சோனி கம்பெனிக்கு குடும்பத்தோடு கூட்டிகிட்டு போகிறார். யார்? இளையராஜாவை. அங்கே போய் அங்கே ஒரு மிகப்பெரிய இசை இசையை மொழிபெயர்க்கக்கூடிய ஒரு பெரிய மொழி விற்பனை, அவனுக்கு பத்து கோடி ரூபா சம்பளம். திருவாசகத்தை அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கொடுப்போம். புகழ்பெற்ற பாடலாசிரியர், ஆங்கில ஹாலிவுட்டில் படம் எடுக்கிற பாடலை எழுதுகிறவன். இப்படி அந்த காலத்திலேயே ஏறக்குறைய ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா செலவு பண்ணி புட்டா ஹங்கேரியில் ஒரு ஒரு இரநூறு கலைஞர்கள், இசைக்கு இசை கருவியோடு இரநூறு பேர் இருக்கான். அத்தனை பேர் இசையை வாசிக்க சொல்லி இவர் இளையராஜா சிம்போனியை திருவாசகத்தில் பாடுறார். அப்போது ஒரே இசை கடல், இசை சங்கமம், இசைகளுக்கு நடுவில் இரநூறு பேர் இருநூறு விதமான உலகத்தில் இருக்கிற எல்லா இசைக்கருவிலையும் வாசிக்கிறான். அப்போ இதுதான் சிம்போனியில் திருவாசகம். பெரிய உலக இசை விற்பனை பீத்தேவனா ஓவர்டேக் பண்ணியாச்சு. ரெண்டு மூணு கோடி செலவு, ரைட் முடிஞ்சு போச்சு. இது யாருக்கு ரைட்ஸ் பாதி? இதை பாதிரியாருக்கு பாதி ரைட்ஸ், பாடியவனுக்கு பாதி ரைட்ஸ். எல்லா செலவும் யாருது?
எல்லாம் ஃபாதர் தான், ஜெகத் கஸ்பர் அவர்கள் தான்.
பாதிரியார் தான், ஜெகத் கஸ்பார் தான். எல்லா பக்கம் டொனேஷன் வாங்குறாரு, சொத்தை ஊரில் இருக்க சொத்தை விற்கிறார். ஏன்னா ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணணுமே. இளையராஜா யாருக்கும் தெரியாம வித்து விட்டார். இந்த வித்து வித்து அதெல்லாம் கஸ்பார் கைது போட்டிருக்காரா? மனசாட்சி உள்ள இளையராஜா அமர் கங்கை அமர் சொல்லிட்டு சொல்லுங்களேன். ஆ ஒரு பாதிரியாரை ஏமாத்தின நீங்க நீங்க எல்லாம் ஒரு இசை ஞானியா? அஞ்ஞானி தான். வைரமுத்தன் சொல்லுவதை போல அஞ்ஞானி தான்.
ஒரு பக்கம் அறிவுசார் சொத்துரிமை அந்த மாதிரி எல்லாம் சொத்துரிமைகள் இருக்குல்ல சார்.
ஆ
அப்படி பார்த்தாலும் இப்போ எப்படி ஒரு ஒரு கண்டுபிடிப்பாளர் தான், ஒரு புதிய விஷயத்தை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு அது காலப்போக்கில் நம்மவும் பயன்படுத்திட்டு வரோம். இருந்தாலும் அதுக்கான உரிமை நம்ம இப்போ மின்சாரம் இருக்குன்னா மின்சாரத்தை கண்டுபிடித்தவருக்கு அந்த உரிமை நம்ம காலங்காலம் கொடுத்து தான் ஆகணும், அந்த கிரெடிட்டை கொடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரியான கிரெடிட் இளையராஜாவுக்கு கொடுக்கப்படாதனால தான் அவருக்கு இந்த கோவம் வருதோ?
இல்லை, அப்போ எல்லாருக்குமே கொடுக்கணும். நடித்தவனுக்கும் கொடுக்கணும், பாடினவனுக்கும் கொடுக்கணும், ஸ்டண்ட் அடித்தவனுக்கும் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
அறிவுசார் சொத்துரிமை பாடுறான்ல அவன், அந்த குரல் அவனுக்கு தே தேவை. பாட்டு எழுதுறான்ல அவனுக்கு கொடுக்கணுமா இல்லையா? நடிக்கிறவனுக்கு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இளையராஜா மட்டும் இசை அல்ல, அந்த மொழி அவன் அந்த வார்த்தை எழுதுறானே, எல்லாத்துக்கும் தான் அதுக்கு உரிமை இருக்குது. அப்போது தயாரிப்பாளனுக்கு எந்த உரிமையும் இல்லை. தயாரிப்பாளனுக்கு நடிகை நடிகனுக்கு உரிமை, நடிகைக்கு உரிமை, எல்லாத்துக்கும் உரிமை கொடுத்துட்டா தயாரிப்பாளன் படத்தை விற்கவே முடியாது. படம் எடுக்கவனு வரமாட்டான். மறுபடியும் மெரினா பீச்சில் தான் போய் பாடணும். ஆ ஆறு மணியை பெட்டியை வச்சுட்டு அண்ணன் தம்பி குடும்பம் பூரா எங்கே போய் உட்காந்து பாடணும்? ஆ மெரினா பீச்சுக்கு தான் போகணும்.
கங்கை அமரன் அவர்கள் வந்து அவருடைய பேச்சில் ஒரு ஒரு விஷயத்த சொல்றார். vairamuthu அவர்கள் ஒரு நல்ல கவிஞர், ஆனா ஒரு நல்ல மனிதர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம இளையராஜாவை வந்து இந்த மாதிரியான சில விஷயங்கள் மேடையில பேசுறதா இருக்கட்டும், இந்த காப்புரிமை கேட்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து எந்த விமர்சனமும் வர்றதில்லை. ஆனா vairamuthu அவர்கள் குறித்தும் நிறைய தனிப்பட்ட விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. நம்ம அவர் மேல எந்த விதமான தவறுமே இல்லை, அவர் பேசுறதுக்கான முகாந்திரம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்க முடியுமா சார்? எப்படி
இல்லைங்க, வைரமுத்துன சின்மயி க கதை இருக்கு. எல்லாருமே சினிமாக்காரன் பூராம நீங்கள் ஒரு அசிங்கங்க அசிங்கம் முடிச்ச பயிலுவோம். சினிமாக்காரன் நீங்கள் கட்டுன பொண்டாட்டியை தவிர அத்தனை பேரும் பொண்டாட்டி தான். ஆ இமானியம் பொண்டாட்டியை காணுங்கிறார, கா சிவகார்த்திகேயன் தள்ளிட்டு போயிட்டா இருக்கிறாரு, பாலா பொண்டாட்டி எங்கே எங்கே போயிட்டா, பல கதை இருக்கு. ஏன்னா சினிமானால இரவு விருந்து குடி கும்மாளம் கூத்து தான். ஆ அது அது இல்லாத சினிமா நடிகை நடிகை எங்கேயாவது இருக்கா?
அப்போ vairamuthu அவர்களுக்கும் அது இருக்கிற இயல்பு தானுங்கிறீங்க.
எல்லாம் அதே கதை தான். vairamuthu பொண்டாட்டியோட இல்லையே, எங்க இருக்காரு? தனியாக போயில இருக்காரு. அது நமக்கு தேவையில்லை. அசிங்கம் முடிச்ச அழுக்கு வார்க்கு வாழ்க்கை நமக்கு அரசியல்வாதி சினிமாக்காரனுக்கு அது ஒரு பெரிய விஷயம். அது நமக்கு தேவையே இல்லை. சமூகத்துக்கு இவன் எப்படி ப பயன்படுறாங்கிற விஷயம்தான். இளையராஜா காப்புரிமை கேட்பது சட்டப்படி தப்பு. சட்டப்படி நீ பணம் வாங்காம இருந்தால் காப்புரிமை கேட்கலாம். நீ ஒரு சீடியை கொடுத்துட்டு ஒரு கோடி வாங்கிடுற, வித்தர்ற இல்லை, உன்னோட இசை வித்தவரை எப்படியா காப்புரிமை கொடுப்பான்? ஆளுக்கு பாதின்னு சொல்லி கஸ்பார்ட்ட சிம்பொனி எக்ரிமெண்ட் போட்டதே நீ வித்துவிட்ட. அந்த ஆள் பணம் கொடுத்தியா? அந்த ஆள் கேட்டையா? ஆ
இன்னும் இன்னமும் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கா சார்?
என்னைக்கு கொடுக்கல? அந்த ஆள் அதோட சைலண்ட் ஆகிட்டாரு. நீ எவ்வளவு ஏமாத்துக்காரன், மோசடிக்காரன். ஆ உன்கிட்ட போய் இசை மாட்டிக்கிச்சு. ஆ நீ உங்க அண்ணன் தான் இசையை கண்டுபிடிச்சவன், பாவலர் வரதராஜன். வரதராஜன் புள்ள தெரு தெருவா தெரியுதான் லெனின். நீ அவனை அவன் வந்து இளைய கங்கைன்னு ஒரு மியூசிக் குரூப் வச்சுருக்கான். அவனை கூப்பிட்டு ஏதாவது ஒரு படத்துக்கு நீ வாய்ப்பு கொடுத்துருப்பியா? ஆ கொடுத்தியா வாய்ப்புக்கு? நீ நல்ல மனுஷனா? நீ உண்மையாகவே நல்ல மனிதனா? அவன் குடும்பத்துக்கு நல்ல மனிதனா? உனக்கு இசை சொல்லி கொடுத்த உங்கள் அண்ணன், உடன்பிறவா அண்ணன், அவன் தான் கம்யூனிஸ்ட். அவன் பையனுக்கு நீ ஒரு வாய்ப்பு, உன் பையன் யுவன் சங்கர் ராஜா, இன்னொரு ராஜா, எல்லா ராஜா, வெங்கட் பிரபு பெரிய டைரக்டர், படத்துக்கு கோடிக்கணக்காக வாங்குறாரு. எல்லாருக்கும் மூலமான ஒரு கம்யூனிஸ்ட்டு எங்கே தெரியுதான்? லெனின்னு பேர். ஆ எங்கே தெரியுதான்? கோடம்பாக்கம் வீதியில் தெரு தெருவாக தெரியுதான். அப்போது நீ நல்ல மனுஷனா முதல்ல? நான் அந்த புற கதைக்கே அவன் போலங்க, வேண்டாம்.
தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள போகல,
இவரும் கதை இருக்குது, அவரும் கதை இருக்குது. நான் கேட்குறது பொது வெளியில் நீ ஒரு இசை கலைஞன், ஒரு இசை கலைஞனுக்கு உண்டான தகுதியோடு இருக்கியா நீ? இல்லை. இருபத்தஞ்சி வருஷமாக உனக்கு பிரசாத் ஸ்டுடியோ கொடுக்குறான், எதுக்கு?
இசையமைத்துக் கொள்ளுக அவர்களுடைய அரங்கு
ஆ அதுக்கு வாடகை குடியான்னு அதை நீ சொந்தம் கொண்டாடுறீங்க. கட்ட பஞ்சாயத்து குடியிருந்துட்டு காலி பண்ண மாட்டேன்னு சொல்கிற கட்ட பஞ்சாயத்துக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? உனக்கா கட்ட பஞ்சாயத்துக்கு என்ன வித்தியாசம்? ஆ அயோக்கிய தரமா இல்லையா? இது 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 இதை நம்ம பேசணுமா பேசக்கூடாதா? அவன் என்ன பண்ணுறான், கோர்ட்டுக்கு போய் இரவோடு இரவா பூட்டை உடைச்சு உன்னுடைய இசைக்கருவியில பூரா எங்கே தூக்கி போட்டான்?
வெளியெடுத்து போட்டாங்க.
வெளியில இல்லை, டிச்சில் போட்டான்.
ம்
ஆ எல்லாம் எங்கே சாக்கடையில் போட்டான். உன்னோட இசை எங்கே கிடக்குது?
சாக்கடைக்கு போயிடுச்சு.
சாக்கடையில் போயிடுச்சு. நீ ஒரு சாக்கடை, அது ஒரு சாக்கடைன்னு தூக்கி அவன் போட்டான் பிரசாத் ஸ்டுடியோவில்.
எந்த எந்த சூழ்நிலை இந்த மாதிரியான மனநிலைக்கு இளையராஜா அவர்கள் மாறினார்?
அதாவது சார் ஏமாத்துறது சார், ஏன் பிறப்பே தப்பு, ஆரம்பி தான் இதுதான் பொழப்பு.
இல்ல ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் இருந்தார்.
சொந்த அண்ணன் போய் தெருவில் விட்டா அப்படின்னு நல்ல மனுஷனா? ஆ உன் ஊர்ல இருந்து பண்ணைபுரத்துலேருந்து தலித்து மக்கள் வர்றான், ஒடுக்கப்பட்ட மக்கள் வர்றான். நம்மால் ஒருத்தன் பெரிய உயரத்துக்கு போயிட்டாயா, ஊரில் பள்ளிக்கூடம் கொட்டணும், டாஸ்மாக்கு திறக்கிறதுக்கு இல்லை. ஆ அந்த ஊர் மக்களை ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கூடியான்னு வர்றான். பத்து நாள் திரும்பி கூட பார்க்கல. பத்தாவது நாள் கண்ணாடி இறக்குறாரு. யோ ஏன் எங்கே காத்து கிடக்கிறீங்க கூட்டமா கும்பலா? யார
காத்து இருக்க அந்த கிராம மக்களை.
ஆ ஏன் காத்து கிடக்கிற கும்பலா? உன் நேரம் வேஸ்ட்டு போ, ஏன் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணுற. இவர் அப்படியே சிம்போனி பீத்தேவன் ரேஞ்சுக்கு போயிட்டார். ஆ பண்ணைபுரத்து சின்னையா, உன் வாழ்க்கையை மறந்துட்டியே ஐயா. ஆ உன்னை இளையராஜான பட்டி தொட்டியெல்லாம் கொண்டாடுறானே, நீ உன் ஊருக்கு என்ன பண்ணியிருக்க? ஆ அந்த தன்னுடைய அடையாளத்தையும் நீ நீங்கள் அரங்க குணசேகரன்னு ஒரு பாண்டிச்சேரி இசைக்கல்லூரி பேராசிரியர் தெரியுமில்ல, அரங்க குணசேகரன்.
ம் ம் ம்
இந்த மாள் ஒருத்தன் ஒடுக்கப்பட்டவன் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்துட்டானாயா, இவனை பெரிய பாராட்டு விழா நடத்துன்னு போய் எனக்கு ஒரு தேதி கொடுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய யோ என்னை தலித்தன் என்னை அசிங்கப்படுத்துறே நீ யாரு?
இளையராஜா அவர்கள்
வெளியே போயா, கெட் அவுட் அப்படி சொல்லாம அப்புறம் வேற என்ன சொல்லிருப்ப?
அப்படியே சொன்னாரா சார்? தான் தலித் என்று சொல்வதை என்ன அசிங்கப்படுத்துறியான்னு கேட்டாரா?
ஆமா நீ வெளியே போயா முதல்ல.
அப்போ நீ பூணூல் போட்டியா? சங்கரமடத்து சிசின் ஆகிட்டியான்னு ஒரு சங்கரமடத்துக்கு உள்ள விட்டுருவானா உன்னைய? சுப்பிரமணிய சாமி உட்கார சேர ஒன்று உட்கார வச்சிருவானா? ஆ, நீ போனைய கும்பாபிஷேகத்துக்கு உள்ளே விட்டானா உன்னைய? பல லட்சம் கொடுத்த, அட்வான்ஸ் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போனேன், திருச்சி போனேன், உன்னை உள்ளே விட்டானா? ஆ, இப்போ காவி அடையாளத்தோடு இருக்க. அப்போது நீ ஒரு நல்ல மனிதனே அல்ல. அது இத்தனை உதாரணம். இதை விட உதாரணத்தை நீ தேடி கண்டுபிடிச்சாலும் அடுக்க முடியாது. இதுக்கு நீ பதில் சொல்லு, மக்களுக்கு பதில் சொல்லு. மக்கள்கிட்ட இவ்வளோ கேள்வி இருக்கு, மக்கள்கிட்ட இவ்வளோ கேள்வி இருக்கு. ஆ, அப்போ நீ உன்னுடைய பிறவியை ஏமாற்றுவது, மோசடி செய்வது. ஆ, இப்போ இதுக்கு என்ன பேர்? சிம்புனியில் கஸ்பார் தெரியாம வித்துட்டியா, அதுக்கு என்ன பேர்?
அவரு நீங்கள் சொல்ல நீங்க சொல்லுகிற விஷயங்கள் பல விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான்.
ஆ
அவர் மோசடிக்காரர் எப்படின்னா அவங்க சைட்ல இருந்தும் vairamuthu அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள். நம்ம என்னதான் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசக்கூடாதுன்னு, மோசடி செய்கிறதுக்கும் பெண்கள் மீதான சில விஷயங்கள்ல அவப்பெயர் எடுக்கிறதுக்குமே ஏறக்குறைய இதை காட்டிலும் அது ரொம்ப மோசமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கணும் சார்.
ஆ இல்லைங்க, vairamuthu நமக்கு ஒரு பெரிய மேட்ரு இல்லைங்க. இளையராஜா பற்றி பேசிகிட்டு இருக்கோம். vairamuthu அது என்னமோ பண்ணிட்டு போறாரு.
அப்புறம் இன்னொன்று கங்கை அமரன் சொல்றாரு, உங்களுக்கு அரசியல் பின்புலம் இருக்கு, இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா திமுக பின்னாடி இருக்கு.
இல்லை அவர் அது அவர் அவர் கதை இல்லை. அதான் சார், ஏன் உனக்கு ஏன் உனக்கு பிஜேபி மோடியை பின்னாடி இல்லையா? நீங்கள் இதை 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 வந்து சாதி வன்மமாக ஆக்கக்கூடாது.
அவ்வப்போது நீங்க சொல்ற மாதிரி இளையராஜா அவர்கள் கூட வெறும் பாடலாசிரியர்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் தயாரிப்பாளர்கள் சொன்னீங்க, சில இயக்குனர்கள் கூட, பிரபலமான இயக்குனர்கள் கூட எல்லாம் பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க. நல்லாவே பயணிக்கிறார், திடீர்னு அவர் கூட மோதல், இயக்குனர்கள் கூட மோதல் அப்படி அதெல்லாம் வர்றதுக்கு என்ன என்ன அடிப்படை காரணம்?
இல்லை, சுயநலம் தான், வேறு பொது நலமே இல்லை. நீங்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை இன்னும் கொண்டாடுறோமா இல்லையா? ஆ, எம்எஸ் விஸ்வநாதன் ஏதாவது புகார் இருந்ததா? எம்எஸ் விஸ்வநாதன் கண்ணதாசன் எழுதாத பாட்டா? சாக வரைக்கும் அந்த ஆள் எம்எஸ் விஸ்வநாதன் கண்ணதாசன் காம்பினேஷன் தான். ஏதாவது சர்ச்சை வந்திருக்கா? எவனா பிரிஞ்சிருக்காங்களா? சுடுகாட்டெல்லாம் போய் ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க. இவர் முதல்ல செத்தார், அவர் கடைசியாக செத்தார். ஆ, அப்போ நீ சர்ச்சையே என்ன சுயநலம், சுயநலம். அப்படி எத்தனை கோடி வச்சிருக்க? ஆ, ஒரு பைசா அதை கடனில் இருக்க, எங்கே போச்சு அந்த காசெல்லாம்? ஆ, அதுக்கு ரொம்ப டீப்பாக போக விரும்பலை. ஆ,
அப்படியா சார்? கடன்ல இருக்காரு
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் பட்டு கடன்காரன் தேடிட்டு போயிருக்கான். எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், ஒளிஞ்சிட்டு ஆள் இல்லைன்ட்டாராம். அப்போ இந்த காசு ஆமாம் இந்த ஆமாம் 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 ஆமாம்.
இளையராஜா. இளையராஜா கடன்ல இருக்காருன்றதே ஒரு புதிய விஷயமா இருக்கு.
இது நீங்கள் சார், அதாவது எதை நீ விதைக்கிறாயோ அதுதான்.
அறுவடை செய்வாய்.
ஆ, இதுதான் பைபிளில் சொல்லுவான். அது மாதிரி என்ன காசு வருது, எங்கே போகுது, என்ன கதை, ஒரு இளவும் தெரியல. அப்போ நீ சரியான திட்டமிட்டு வாழ்க்கை இல்லை.
தவறுகிற பொழுதெல்லாம் சில சமயத்துல இளையராஜா அவர்கள் சில தவறான முடிவுகள் எடுக்கிற பொழுதெல்லாம் யாருமே அவருக்கு போயிட்டு இல்லை இதுக்கெல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கு போடுறதோ இல்லை இதுக்கெல்லாம் நீங்க வந்து ரைட்ஸ் கேட்கறதோ இது முறை இல்லை அப்படின்னு அவர்கிட்ட போய் சொல்லக்கூடிய நெருங்கியவர்கள் யாருமே இல்லையா?
அவருக்கே தெரியுங்க யாரு சார். அவரே தெ தெரிஞ்சு ரசித்து அறிஞ்சு புரிஞ்சு தான் செய்கிறார், தெரியாமலாம் செய்யல. அவர் என்ன பீடிங் பட்டில் பாலாக குடிச்சிட்டு இருக்காரு?
நீங்கள் சார், நீங்கள் தப்பு பண்ணுறவன் எதை சொன்னாலும் திருந்த மாட்டான், எதை சொன்னாலும் திருந்த மாட்டான். நீ யதார்த்தம் தெரியும், நடிக்கிற யதார்த்தம் தெரியும். ஏன் கா வாடகை கொடுக்கல கோர்ட்டுக்கு போய் பிரசாத் சொல்லியிருக்க வந்து தெருவில் போடுவான்னு தெரியாதா? தெரியுமா தெரியாதா? சாதாரண சிங்கிள் பெட்ரூமில் முந்நூறுரூவா ஐநூறுரூவாய் குடிக்கிறவனுக்கே தெரியுமே. நீ பல கோடி ரூபா சம்பளம் வாங்குறவனுக்கு தெரியாதா? திமிரு, அகங்காரம், ம தலக்கணம், தூக்கி சாக்கடையில் போட்டானா அசிங்கப்பட்டு வந்தியா? இது அப்படித்தானே வரும்னு தெரியும்.
ஒரு காலகட்டத்து வரைக்கும் இளையராஜா குறித்து நீங்கள் சொல்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள்லாம் வெளியே வரல. மேபி அவர் இந்த மாதிரி நடந்துக்கிட்டா கூட பெரிய விமர்சனங்கள்லாம் வரல. ஆனால் என்னைக்கு அவர் பாரதிய ஜனதா கட்சியோட தன்னை இணைத்து கொண்டாரோ அன்னையிலிருந்து தான் அவர் வந்து அதிகமான அவர் குறித்தான விமர்சனங்கள், அவர் குறித்தான அவர் பெ அவருக்கு அவருடைய பெயர் குறித்தான பேச்சுகள்லாம், சர்ச்சை பேச்சுகள்லாம் வெளியே நடக்குது. இதுல ஏதோ ஒரு அரசியல் இருக்கோ, அவர் பாஜக கூட சேர்ந்ததுனாலதான் மற்ற கட்சியினர் வந்து அவரை தாக்கி பேசுறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயமும் ஆஹ் இயல்பாகவே எழுதலையா?
இல்லைங்க, அதாவது இளையராஜா மீது பிஜேபியில் சேர்வதற்கு முன்பு சேர்வதற்கு பின்பெல்லாம் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர் இயல்பாகவே இதுதான் இவர் இவருடைய குணம். பிஜேபியில் சேர்ந்தது தப்புலேயே மகாபெரும் தப்பு, தவறுலேயே தன்னை அப்போது இந்த சமூகத்திலிருந்து தன்னை அடையாளத்தை மாற்றணும்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவர் ஒரு பார்வை பார்க்கிறார். அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு மக்களுக்கு செஞ்சதா இருக்கு, ஆதரவா இருக்கு, நல்ல விஷயங்கள் செய்யுதுன்னு அவர் ஏதோ ஒரு பார்வையில பாக்குறாருல, அதை நம்ம தவறுன்னு சொல்லுவோம்.
இல்லை, அவர் ஒரு பார்வைனா நீ சங்கரமலத்துக்கு போனால் உன்னை ச சுப்பிரமணிய சாமி உட்கார வச்சு சீட்டு உட்கார வைப்பாரா உனக்கு தெரியுமா? நீ உட்கார்ந்தியா, உட்காந்து முயற்சி பண்ணியா? சுப்பிரமணிய சாமி பார்ப்பனர், அதனால் அவர் என்ன பண்ணுவார்? தனக்கு சரிசமமாக உட்கார வைப்பார்.
சமமாக உட்கார வைக்கணும்.
இரண்டு மாநில ஆளுநர் தமிழசை சாரி தமிழிசை சவுந்தரராஜன், இரண்டு மாநில சுப்பிரமணிய சாமி எந்த மாநிலத்துக்கும் ஆளுநர் கிடையாது. டுபாக்கூர் சர்ச்சை நாயகன், ஆர்எஸ்எஸ்னுடைய கைப்புள்ள. இரண்டு மாநிலத்துக்கு ஆளுநர் யாரு?
தமிழிசை சவுந்தரராஜன்
தமிழிசை. அந்த அம்மா போகும்போது எங்கே உட்கார வச்சாங்க பார்த்தீங்களா? எங்கே உட்கார சொல்லுங்க.
தரையில
ஆ, தரையில். ஏன்? அவள் ஒரு பனையேறி. என்ன சாதி? என்ன சாதி? பனையேறி. பனையேறி சாணார். இப்போ அது நாடார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு முன்னாடி என்ன சாதி?
பனையேறி
பனையேறி சாணார். சக்கிலே பள்ளம்பறை வண்ணானாசுவன் தொட்டா தீட்டு, சாணார் பார்த்தாலே தீட்டு. அந்த சாதி. அப்போ அவன் எங்க உட்கார வைக்கிறான்? தரையில் உட்கார வைக்கிறான். முருகன் வந்து அருந்ததியர், செருப்பு தைக்கிற சாதி. யாரு? மத்திய அமைச்சர்.
எல் முருகன் அவர்
அவர் போனார். பா பார்த்தீங்களா? எங்க வேல்முருகன் இல்லைங்க, வேல்முருகனை சொல்ல முருகன், எல் முருகன்.
இல்ல, எல் முருகன் தான் சொல்றேன், எல் முருகன் தான் சொல்றேன்.
அவர் எங்க எங்க உட்கார வச்சார் பார்த்தீங்களா? அவரை பத்து போட்டா பார்த்தீங்களா?
போகிற புலக்கடையில், புலக்கடைனா பின்னாடி வழி, பின்னாடி வழியில் பாலேந்திர விஜயேந்திரர் உட்கார்ந்துருக்கார் பெரிய சோபா கம்பட்டில். இவர் எங்கே தெரியுமா உட்கார்ந்தாரு? மண்ணில். பார்த்தீங்களா படத்தை?
ம்
ஏன் அவர் அருந்தி செருப்பு தைக்கிற மழை ஆள்றவன் உள்ளே விடக்கூடாது. முன்னாடி வழி இல்லை, எங்கள் வழி? ஒரு மத்திய அமைச்சருங்க அவரு, எங்கே உட்கார வச்சாங்க? இளையராஜா போனால் அதுக்கு அந்த பக்கம் தான் உட்கார வச்சிருப்பான். அப்போது உனக்கு அறிவு வேண்டாமா? உனக்கு நினைவு வேண்டாமா? நீ போய் எங்கே சேரலாம்? பிஜேபியில் சேரலாமா? ஆ? சனாதனம் பார்க்கிற சங்கரமடம், சனாதனம் பார்க்கிற பிஜேபி, சனாதனம் பார்க்கிற மேட்டுக்குடி. அப்போ இந்த சாதியை ஒழிக்க பாடுபட்ட ஒன்னம் பாவலர் வரதராஜங்க சாதி இன்னும் கீழே த தரையில் தரையில் உட்காரியா, தரையில் உட்காரு. இப்படி பார்க்குறவன்ட்ட போய் நீ அடைக்கலம் ஆகிறீன்னா வேணுன்னே தான் போய் அடைக்கலம் ஆகிற. தெரியாமல் செய்கிறார் நினைக்கிறீங்களா? இல்லை, தெரிஞ்சே செய்கிறார். இதுதான் இளையராஜா. இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நல்ல விஷயங்களே தெரியாது. அவருக்கு தெரிந்தது பூராம மோசடி வரலாறு தான். நீங்கள் பிரசாத் ஸ்டுடியோவில் இவ்வளோ நாள் இருந்தார், எப்போ வாடகை நம்ம சேர்த்து தரேன் கொடு, ஏன் அவரால் பேச முடியல? ஆ அது
அது அதுக்கு அவருடைய அதீத இசை திறமை தான் காரணம்.
அது அதில் சார், இசைக்கும் யதார்த்த வாழ்க்கைக்கும் சம்மந்தமே இல்லை.
இல்ல, தான் ஒரு பெரிய இசைஞானி, அவருக்கு இணை அவர் தான்.
ஆ சும்மா சும்மா கொடுத்துருவானா? சும்மா கொடுத்துருவானா? போய் ரோ ரோடு கடையில் போய் சாப்பிட்டு இப்போ இசைஞானியா சோறு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு காசெல்லாம் பணம் விட்டுருவானா? ஆ நீங்கள் பைபிளில் சொல்லுவான், நீ எவ்வளவு தூரம் உயர்ந்து இருக்கிறாயோ அவ்வளவு தூரம் நீ உன்னை தாழ்த்திக்கோ. எவ்வளவு தூரம் தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறானோ அவன்தான் உயர்ந்தவன் ஆகிறான். இதுதான் உன்னை எவ்வளவு தூரம் நீயே உயர்ந்தவனா இருந்து நீ எவ்வளவு தூரம் உன்னை தாழ்த்தி கொள்ளுகிறாயோ அப்பதான் நீ என்ன ஆகிற? உயர்ந்த. அதாவது பெரியார் தான் இதுக்கு உதாரணம், வேறு யாரும் இல்லை. பெரியார் பெரிய கோடீஸ்வரர். அந்த காலத்திலே வருஷம் ரெண்டு லட்சம் ரூபா இன்கம் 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 டேக்ஸ் கட்டுற குடும்பம். எவ்வளவு?
ரெண்டு லட்சம்.
இன்னைக்கு அது இரநூறு கோடி. அவர் எது ரயில் எது கடைசி வரைக்கும் எதுமா போவார்? கட்டையில் போவார். அதாவது ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் கட்டை, நானே போயிருக்கேன் கட்டை. ஸோ இப்போ தான் வந்து சோபா போட்டிருக்கான், குஷன் போட்டிருக்கான். அன்னைக்கெல்லாம் கட்டை தான். இத்தனை கோடி ரூபா, ரெண்டு லட்சம் ரூபா வருஷம் வரி கட்டுறவன் தான் இதில் போனார். ஏழைவாழையோட மக்களோட மக்களாக கட்டையில் போனார். கோயம்புத்தூரில் ஜிடி நாயுடு வர்றாரு. பார்த்தா எல்லாம் கருப்பு சட்டையை, என்னையாங்க பெரியார் போகிறாரு, எங்கே இருக்கார்? போய் பார்த்தா ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துருக்காரு கட்டையில். யோ என்ன இப்படி, என்ன கொஞ்சம் மக்களை உழைக்கணுமையா, உதவியாளர் கொடுத்து போய் ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கிட்டு வா.
டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டான். கொடுத்து ஃபஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு ரயில் புறப்பட்டுருச்சு, நானும் போய் ஏறிக்கிறேன். ஈரோட்டில் நிற்கும். ஈரோட்டில் எல்லாமே அந்த காவிரி தண்ணியை ரயிலில் டேங்க் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கும். தேடி வந்து பார்க்குறாரு, அதே கட்டையில் உட்காந்துருக்காரு. என்ன உங்களுக்கு தான் டிக்கெட் வாங்கி கொடுங்க. இல்லைப்பா எனது மக்களோட பேசிட்டு வர்றேன். இப்படி இருந்தால் தான் என்ன மக்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும், அறிஞ்சிக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். அதனால் நான் இதான் டிக்கெட்டையா குடியா அதை நான் விற்று காசாக்கிட்டேன். பெரியார். அப்போது யதார்த்தம் தெரிஞ்சவன் தாங்க தலைவன். யதார்த்தத்தை விட்டு வெளியே போகிறவனா தலைவன்.
பார்ப்போம் சார், நிறைய வேலைகள் உங்களுக்கு இருக்கும். அந்த வேலைகளுக்கு இடையில எங்களோட வந்து vairamuthu ilayaraja அவர்கள் குறித்தான இந்த இஷ்யூவில் தொடங்கி ilayaraja அவர்களுடைய பழைய பிரச்சனையிலிருந்து இப்போ இருக்கக்கூடிய அவருடைய அரசியல் சூழல் வரை பல விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு ஜாம்பவான் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.